சுரைக்காயை தொடாதவர்கள் இருந்தால் இனிமே மிஸ் பண்ணாம சாப்பிடுங்க. உடல் சுறுசுறுப்பாக இயங்குறத கண்கூடா பார்க்கலாம். இறைச்சி வகையில் ஒருவித சத்துக்கள் என்றால் காய்கறி பழங்களில் அனைத்து விதமான சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. காய்கறிகள் மட்டுமின்றி கீரை, பழங்கள் என அனைத்திலும் சத்துக்கள் கொட்டி கிடக்கிறது. அதிலும் குறிப்பாக பச்சை காய்கறிகளில் எண்ணிலடங்கா சத்துக்கள் காணப்படுகின்றன. நாம் நாள்தோறும் உண்ணும் பல வகையான காய்கறிகளில் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் அடங்கி இருக்கின்றன. எல்லா காய்கறிகளையும் சமைத்து சாப்பிட்டாலும் இந்த சுரைக்காயை மட்டும் ஏனோ ஒரு சிலருக்கு பிடிக்காமல் போகிறது. இந்த சுரைக்காயை பற்றி தெரிந்து கொண்டால் இத்தனை நாள் தெரிந்து கொள்ளாமல் இருந்து விட்டோமே என நொந்து கொள்வோம். பொதுவாக சுரைக்காயில் இயற்கையாக உப்பு சுவை இருப்பதில்லை. சுரைக்காயில் எந்த விதமான தனித்துவமான சுவையும் இருப்பதில்லை. மற்ற காய்கறிகளைப் போல் தனியாகவோ அல்லது குறைந்தபட்சமான மசாலாக்களுடன் சமைத்து உண்ணுவதற்கு சுரைக்காய் அவ்வளவு சுவையாக இருக்காது. அதற்கு ஏதேனும் ஒரு சுவையூட்டும் பொருள் சேர்க்கப்பட்டால்தான் அதனை ருசிக்க முடியும். ஆனால் அதனை நாம் பச்சையாக சாப்பிட்டால் வெள்ளரிக்காய் போன்று இருக்கும். சுரைக்காய்க்கு உப்பு இல்லை என கிராமத்து பழமொழி ஒன்று உள்ளது. அதற்கு தவறான பொருளை கொண்டு சொல்வார்கள். அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உடலில் இரத்தத்தின் உப்பு அளவு அதிகரிக்கும் போது பல நோய் தாக்கம் நமது உடலில் ஏற்படும். இதை உடலில் உப்பு நீர் கோர்த்து கொண்டது என்று சொல்வார்கள். உடலில் உப்பு நீர் அதிகமாகும் போது கை கால்களில் வீக்கம் ஏற்படும். இது சிறுநீரக பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக இருக்கும். இந்த பிரச்சனைக்கு முழுவதும் தீர்வு தருவது சுரைக்காய் தான். இந்த சுரைக்காயை சாப்பிட்டால் உடலில் உப்பு நீர் இருக்காது. இதனால்தான் சுரைக்காய்க்கு உப்பு இல்லை என சொல்வார்கள். இந்த சுரைக்காயை பச்சையாக சாப்பிட நினைப்பவர்கள் தாராளமாக சாப்பிடலாம். அப்படி உணவில் சேர்த்து சாப்பிட நினைப்பவர்கள் பாசி பருப்புடன் வெங்காயம், தக்காளி, எண்ணெய், பூண்டு ஊற்றி பாதி வெந்தவுடன் நறுக்கிய சுரைக்காயை போட்டு வேக வைத்து வெந்ததும் மிக்சி ஜாரில் அரைத்த தேங்காய், பச்சை மிளகாய் மற்றும் சிறிதளவு சீரகம் அரைத்து அதனை இந்த வெந்த காய்கறியில் சேர்த்து இறுதியாக தேங்காய் எண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து அதன் மீது கொட்டி சாப்பாட்டில் பரிமாறி சாப்பிட்டால் அவ்வளவு சுவையாக இருக்கும். இதனை வாரத்தில் 2 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் உடலில் எப்போதும் நீரேற்றம் காணப்படும், இளமையாக இருப்போம். அப்படி இல்லை என்றால் இந்த சுரைக்காயை நன்றாக வேக வைத்து சிறிது மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்து நாள்தோறும் 1 கப் சாப்பிட்டு கொண்டே வர வேண்டும். இதை ஜூஸாக எடுத்துக்கொள்வதை விட வேக வைத்து சாப்பிடும்போது இதன் பலன் மேலும் அதிகமாக கிடைக்கும். இதில் இருக்கும் நார்ச்சத்து சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும். இதனால் நம் தினசரி உணவில் சுரைக்காயை சேர்த்துக் கொள்வது முக்கியமானது. தொடர்ச்சியாக சாப்பிடுவதன் மூலம் நமது உடல் நாம் சொல்வதை நிச்சயம் கேட்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.